வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கல்வி அமைச்சு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. கொள்கலன் தாங்கி ஊர்தி நெரிசல் விரைவில் முடிவுக்கு கொண்டு வரப்படும். கெகிலியவுக்கு எதிராக ரணில் சாட்சி. நூலிழையில் தப்பிய கமேனி அமெரிக்கா அனுமதியே தேவையில்லை ஆக்ரோசத்தில் இஸ்ரேல். இனி விரிவான செய்திகள். இடைநிலை தரங்களுக்கு மாணவர்களை சேர்ப்பதற்கான திருத்தப்பட்ட சுற்றறிக்கை அடுத்த வாரம் வெளியிடப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. தற்போதுள்ள சுற்றறிக்கையில் உள்ள பல குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்காக புதிய சுற்றறிக்கை வெளியிடப்படும் என்று பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி பொருத்தமான மாணவர்கள் பாடசாலைகளில் சேர்க்கப்படுவதை உறுதி செய்வதற்கான ஏற்பாடுகளை இந்த சுற்றறிக்கை செய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமான மற்றும் முறையற்ற முறைகள் மூலம் பாடசாலைகளில் மாணவர்களை சேர்க்கும் நடைமுறைக்கு இது முற்றுப்புள்ளி வைக்கும் என்றும் பிரதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் முதலாம் தரத்திற்கு மாணவர்களை சேர்ப்பதற்கான திருத்தப்பட்ட சுற்றறிக்கை அடுத்த வாரம் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகிலிய ரம்புக்வெல்லவுக்கு எதிரான வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளார். அத்துடன் பல முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்களும் சாட்சிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் குப்பிகளை இறக்குமதி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கின் சாட்சிகளாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர முன்னாள் அமைச்சர்கள் நிமல் ஸ்ரீபால டி சில்வா, விஜயதாச ராஜபக்ச, டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ரொஷான் ரணசிங்க ஆகியோரும் பெயரிடப்பட்டுள்ளனர். அத்துடன் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகத்தின் தலைவர் ஆனந்த விஜய விக்ரம உட்பட மருத்துவர்கள் குழுவும் சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளது. முறையற்ற இந்த கொள்வனவின் மூலம் 144.4 மில்லியன் ரூபாய் பொது நிதியை தவறாக பயன்படுத்தி சதி செய்ததாக பிரதிவாதிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்தில் ஏற்பட்டுள்ள கொள்கலன் தாங்கி ஊர்தி நெரிசல் எதிர்வரும் நாட்களில் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என சுங்க ஊடக பேச்சாளர் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்கோட தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் மீண்டும் கொள்கலன் நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக கொள்கலன் தாங்கி ஊர்தி உரிமையாளர்கள் சங்கம் நேற்று தெரிவித்தது. இந்த நிலையில் கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கோட இது குறித்து விளக்கம் அளித்திருந்தார். இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு கொள்கலன்களை குறுகிய காலத்திற்குள் விடுவிப்பதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதற்கமைய அடுத்த சில நாட்களில் இந்த நெரிசல் முடிவுக்கு வரும் எனவும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்கோட தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியை கொலை செய்வதற்கு அமெரிக்காவின் அனுமதி தேவையில்லை என இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் தெரிவித்துள்ளார். 12 நாள் போரின் போது ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தால் கமேனியை நிச்சயம் கொன்றிருப்போம் என அவர் கூறியுள்ளார். போர் நடைபெற்ற காலத்தில் கமேனியை தேடும் பணியில் இஸ்ரேலின் இராணுவம் தீவிரமாக ஈடுபட்டதாக அந்நாட்டு ஊடகம் ஒன்றில் நேற்று பேசும்போது அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் கமேனி இது குறித்து முன்கூட்டியே தெரிந்து கொண்டதாகவும் அதனால் தான் மிகவும் ஆழமான பதுங்குழியில் அவர் ஒளிந்ததாகவும் கட்ஸ் கூறியுள்ளார். இதேவேளை அவர் தனது முக்கிய இராணுவ அதிகாரிகளுடன் உள்ள தொடர்புகளை முற்றிலுமாக துண்டித்து விட்டதாகவும் இதனால் அவரை குறிவைத்து தாக்குவது இயலாத ஒன்றாகவே அமைந்ததாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதே நாளில் மற்றொரு சனலுக்கு வழங்கிய நேர்காணலில் கமேனியை கொல்வதற்கான முயற்சிகள் தற்போது கைவிடப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் கட்ஸ் கூறியுள்ளார். அத்தோடு தாக்குதலுக்கு பிறகு ஈரான் அதன் அணுசக்தி நிலையங்களை மீண்டும் புதுப்பிக்கும் நிலையில் இருக்கும் என்று தான் நினைக்கவில்லை என அவர் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.